அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வரும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வள்ளியூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வள்ளியூர் பகுதிக்கு தற்பொழுது வந்திருக்கிறார். அங்கே திரளாக காத்திருக்கக்கூடிய பொதுமக்களை நம்மால் பார்க்க முடிகிறது. பெண்களும் பொதுமக்களும் சிறு பிள்ளைகளும் குழந்தைகளும் அங்கே நின்று கொண்டு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் வருகைக்காக காத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. தற்பொழுது இன்று பிறந்த நாள் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு எழுபதாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் சந்திப்பதை மகிழ்ச்சியாக கருதி அங்கே பெருந்திரளான மக்கள் நின்று கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வரும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் வாகனம் அங்கே மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்குள்ள தொண்டர்களாலும் பொதுமக்களாலும் உயர்ந்த மாலை அணிவிக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆளுயர மாலை அங்கே அணிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அஇஅதிமுகவின் கொடி பறக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் மக்கள் பயணம், அம்மா வழியில் மக்கள் பயணம் தற்பொழுது வள்ளியூர் ஒன்றியத்துக்குட்பட்ட வள்ளியூர் பகுதியில் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருந்திரளான மக்கள் வெள்ளத்திலே பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் வாகனம் வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். வழிநெடுகிலும் ஆண்கள், பெண்கள், பொதுமக்கள், கழக தொண்டர்கள் என பெருந்திரளானோர் கூடியிருக்கக்கூடிய அந்த இடத்திலே சிறு பிள்ளைகளும் நாளைய வாக்காளர்களும் அங்கே வரிசையில் நின்று காத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வந்த வீரத்தாயம்மா, கட்சிதனை காக்க வந்த கருணை தாயம்மா.
சின்னம்மா, தலைவி சின்னம்மா, தலைவி சின்னம்மா.
புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. உரிமை காத்து பெருமை சேர்க்கும் மருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. கட்சி தொண்டர் கனவை காக்கும் கருணை தாயம்மா, சிறப்பு திட்டம் வகுத்து செயலில் இறங்கும் தியாகத்தாயம்மா, எங்கள் தெய்வத்தாயம்மா. புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா.
ஜெயலலிதா மாதிரி நீங்க நல்ல நல்லதா கொண்டு வரணும். எல்லாத்துக்கும் எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணுமா? சரிம்மா.
புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. அன்னை தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க, அம்மாவின் அதிமுக கட்சியை சிறப்பாக்க, விழிப்புணர்வை இங்கு விதைத்து உருவாக்க, புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா. புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா. வீரமங்கை வேலுநாச்சி ராணி போலவே.